சிங்கப்பூர் தமிழர் இருநூற்றுவர். இந்த நினைவு நூல் பல முக்கியமான ஆளுமைகளோட கதைகளை நமக்கு சொல்லுது. அதுல ஒருத்தர் தான் தமிழ் தொண்டர்னு எல்லோராலையும் அன்பா அழைக்கப்பட்ட திரு ந. இராமகிருஷ்ணன். வாங்க, அவரோட வாழ்க்கை பயணத்தை நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த வரிகள் இது வெறும் கவிதை இல்லைங்க. இது திரு இராமகிருஷ்ணன் பிறந்தப்போ இருந்த சூழலுக்கு ஒரு நேரடி சாட்சி. ஜப்பானியர் ஆட்சியில சிங்கப்பூர் இருந்த அந்த கொந்தளிப்பான பயங்கரமான ஒரு காலத்தையே இந்த வார்த்தைகள் அப்படியே நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தது இல்லையா? அப்படி ஒரு பயங்கரமான சூழல்ல பிறந்த ஒரு குழந்தை எப்படி ஒரு சமூகத்தோட தூணா மாறுச்சு? வாங்க, அவரோட கதையோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். அந்த சூழல் அவரை எப்படி செதுக்குச்சுன்னு பாப்போம். ஆமாங்க, பிப்ரவரி பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சிங்கப்பூர் வரலாறுலயே ரொம்ப இருண்ட நாட்கள்ல ஒண்ணு. இந்த சூழல் தான் அவரோட வாழ்க்கையோட முதல் அத்தியாயத்தை மட்டும் எழுதல, அவரோட எதிர்கால போராட்டங்கள் எல்லாத்துக்கும் இதுதான் அஸ்திவாரம் போட்டுச்சுன்னே சொல்லலாம். அவரோட வாழ்நாள் போராட்டத்துக்கான மொத தீப்பொறி இங்கதான் பத்திக்கிச்சு. ஒரு சின்ன பையனா அவரோட ஸ்கூல் மேகசின்ல தமிழ் கட்டுரைகளை இல்லைங்கிறத ஒரு சாதாரண விஷயமா அவர் பார்க்கல. அது நம்ம மொழிக்கு செஞ்ச ஒரு அநீதின்னு நினைச்சாரு. அதுக்காக போராடி ஜெயிக்கவும் செஞ்சாரு. இது வெறும் ஸ்கூல் சண்டையில ஒரு பெரிய அடையாள போராட்டத்தோட ஆரம்பம். பள்ளிக்கூடத்துல ஆரம்பிச்ச அந்த போராட்டம் அவரோட வாலிப வயசுல ரெண்டு பெரிய களங்கள்ல விரிவடைஞ்சது. ஒன்னு சமூகத்தோட ஒழுக்கத்துக்காக, இன்னொன்னு சமூகத்தோட கலாச்சாரத்துக்காக. இந்த ரெட்ட பயணம்தான் அவரோட வாழ்க்கையை வரையறுத்துச்சு. இங்க பாருங்களேன், அவரோட வாழ்க்கை எப்படி ரெண்டு தண்டவாளம் மாதிரி போயிருக்குன்னு. ஒரு பக்கம் போலீஸ் அதிகாரியா தெருக்கல்ல குற்றவாளிகளோட போராட்டம், இன்னொரு பக்கம் ஒரு தமிழ் ஆர்வலரா தன்னோட சமூகத்தோட மொழி கலாச்சாரத்துக்காக போராட்டம். ஒன்னு சட்டத்தை காப்பாத்த, இன்னொன்னு சமூகத்தோட பண்பாட்டு கட்டமைப்பை காப்பாத்த. அவர் எதுக்காக சட்ட அமலாக்கத்துறையை தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியுமா? அதுக்கு பின்னாடியும் ஒரு ஆழமான காரணம் இருந்துச்சு. குண்டர்கள் நடமாட்டம் ரொம்ப அதிகமா இருந்த ஹெண்டர்சன் சாலையில வளர்ந்தவர் அவரு. அந்த பகுதியில் இருந்த பாதுகாப்பின்மையும் ஒழுங்கின்மையும் தான் இந்த சமூகத்துல எப்படியாவது ஒழுங்கையும் பாதுகாப்பையும் கொண்டு வரணும்னு ஒரு உறுதியா அவருக்குள்ள விதைச்சுது. இந்த டைம்லைன் அவரோட வாழ்க்கையோட முக்கியமான மைல்கற்களை ரொம்ப தெளிவா காட்டுது. ஜப்பானியர் ஆட்சியில பிறந்ததுல இருந்து சிஐடியில வேலை செஞ்சது வரைக்கும் அவரோட வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டமும் ஒரு நோக்கத்தோட தான் இருந்திருக்குங்கிறத நம்மளால நல்லா பார்க்க முடியுது. அவரோட போலீஸ் வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் அவரோட மனசும் உயிரும் எங்க இருந்துச்சு தெரியுமா? முழுசா தமிழ் பணியில தான். வாங்க, இப்ப நாம அவரோட வாழ்க்கையோட அந்த இதய பகுதிக்குள்ள போகலாம். தமிழ் சமூகத்துக்காக அவர் செஞ்ச மகத்தான பங்களிப்புகளை பத்தி பார்ப்போம். இந்த பெரிய பயணத்துல அவர் தனியா இல்ல. இங்கதான் அவரோட உயிர் நண்பர், அவரோட பார்ட்னர் இன் கிரைம்னு சொல்லலாம், திரு ஏ பி ராமன் வராரு. அவங்களோட நட்பு சும்மா தனிப்பட்ட உறவு மட்டும் இல்ல, அது ஒரு லட்சிய கூட்டணி. எங்க நெருங்கிய நட்புக்கு காரணமே தமிழ்தான் ராமன் சொல்ற வார்த்தைகளே அதுக்கு சாட்சி.
அவங்களோட கூட்டணி வெறும் பேச்சுவார்த்தையோட நிக்கல, அதோட விளைவுகள் உறுதியான செயல்களா வெளிவந்தது. இந்தியாவிலிருந்து கலைஞர்களை இங்க கூட்டிட்டு வர்றது, பெரிய அறிஞர்களுக்கு மேடை அமைச்சு தர்றது, இளைஞர்களை ஊக்குவிக்கிறதுன்னு சிங்கப்பூரோட தமிழ் கலாச்சார தளத்தையே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செதுக்குனாங்கன்னு சொல்லலாம். சரி, அவரோட இந்த தமிழ் சேவைக்கு எது ஆன்மா மாதிரி இருந்துச்சு? அதுதான் திருவள்ளுவர் மேல அவருக்கு இருந்த அந்த தீராத பக்தி. திருக்குறளை அவர் வெறும் செய்யுளா பார்க்கல, அத வாழ்க்கையோட இலக்கணம், அதாவது கிராமர் ஃபார் லைஃப் அப்படின்னு பார்த்தாரு. இந்த நம்பிக்கை அவரோட ஒவ்வொரு செயல்லையும் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. இது வெறும் கொள்கை அளவுல இல்ல. பாருங்க, தன்னோட சொந்த வீட்டுக்கே வள்ளுவம்னு பேர் வச்சு அந்த வீட்டு வாசல்லையே திருவள்ளுவர் சிலைய வச்சாரு. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாளும் வீட்டுக்குள்ள போகும்போதும் வெளியே வரும்போதும் அவரோட வாழ்க்கையோட கொள்கை அவருக்கு முன்னாடி நிக்குது. இதுதான் உண்மையான பற்று. சரி, இப்படி தன் வாழ்க்கை முழுசையும் சமூகத்துக்காகவும் மொழிக்காகவும் வாழ்ந்த ஒரு மனுஷனோட மரபு எப்படி இருக்கும்? அவரோட தாக்கத்தோட எதிரொலிகளை பத்தி நாம இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாப்போம். அவர் தன்னோட உழைப்ப மட்டும் பெருசா நினைக்கல, பெரிய படத்தையும் பார்த்தாரு. தமிழ் ஒரு ஆட்சி மொழிய செழிக்க முடிஞ்சதுக்கு லீ குவான் you மாதிரி தலைவர்கள் உருவாக்குன அந்த பாதுகாப்பான சூழல் தான் காரணம்னு அவர் மனதார பாராட்டினாரு. அந்த சூழலை அவர் தமிழின் பொற்காலம்னே சொன்னாரு. சரி, இவ்ளோ தூரம் அவரோட கதையை கேட்டீங்க இல்லையா? இப்ப நீங்களே சொல்லுங்க, தமிழ் தொண்டர் அப்படிங்கிற பட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? அதுக்கு பதில் இதுதான். அவர் தமிழ் மொழிக்கும் அடையாளத்துக்கும் ஒரு தீவிரமான பாதுகாவலர். வெறும் பேச்சாளர் இல்ல, பாதுகாவலர். இளைஞர்களோட திறமையில பெரிய நம்பிக்கை வச்சிருந்த ஒரு வழிகாட்டி. தன்னோட அனுபவங்களை நான் கண்ட உலகம் அப்படின்னு ஆவணப்படுத்தின ஒரு எழுத்தாளர். எல்லாத்துக்கும் மேல சலிக்காத சமூக சேவைக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். கடைசியா அவரோட நண்பர் ஏ பி ராமன் சொன்ன இந்த வார்த்தைகளோட முடிக்கலாம். இராமகிருஷ்ணன் போன்ற இளைஞர்கள் மீண்டும் அந்த அளவிற்கு தோன்றுவார்களா என்று தெரியவில்லை. சேவை செய்ய முன்வரும் இளைஞர்களை நாம் வரவேற்று ஊக்குவிக்க வேண்டும். இது ஒரு சரித்திரத்தோட முடிவில்ல, இது அடுத்த தலைமுறைக்கான ஒரு அழைப்பு, ஒரு சவால்.